முருகாசரணம். அறிவை பெருக்கும் தோப்புக்கரணம். ஒரு காலத்தில் தோப்புக்கரணம் போடுவது என்பது பாடசாலைகளில் மிக சாதாரணமான விஷயம். தவறு செய்தாலோ வீட்டுப்பாடம் எழுதி வராவிட்டாலோ ஆசிரியர்கள் மாணவர்களை தோப்புக்கரணம் போட வைப்பது வழக்கம். ஆனால் இக்காலத்தில் தோப்புக்கரணம் போடுவதை அதிகமாக நாம் காண முடிவதில்லை. ஆனால் இந்த தோப்புக்கரணம் அமெரிக்காவில் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? லாஸ் ஏஞ்சல்ஸை சேர்ந்த மருத்துவர் எரிக் ராபின்ஸ் இந்த எளிய உடற்பயிற்சியால் மூளையின் செல்களும் நியூரான்களும் சக்தி பெறுகின்றன என்கிறார். அவர் தன்னிடம் வரும் நோயாளிகளுக்கு அந்த உடற்பயிற்சியை சிபார்சு செய்வதாக கூறுகிறார். பரீட்சையில் மிக குறைந்த மதிப்பெண்கள் எடுக்கும் ஒரு பள்ளி மாணவன் தோப்புக்கரண உடற்பயிற்சியை சில நாட்கள் தொடர்ந்து செய்த பின் மிக நல்ல மதிப்பெண்கள் வாங்க ஆரம்பித்ததாக கூறுகிறார். மேல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நரம்பியல் நிருபரான டாக்டர் யுஜினியஸ் அங் என்பவரை காதுகளை பிடித்து கொள்வது மிக முக்கிய அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்டி விடுகின்றன என்று சொல்கிறார். அதனால் மூளையின் நரம்பு மண்டல வழிகளிலும் சக்தி வாய்ந்த மாற்றங்கள் ஏற்படுவதாக அவர் தெரிவிக்கிறார். இடது கையால் வலது காதையும் வலது கையால் இடது காதையும் பிடித்து கொண்டு உட்கார்ந்து எழுகையில் மூளையின் இரு பகுதிகளும் பலனடைகின்றன என்று சொல்கிறார். தோப்புக்கரணம் போடுவதால் ஏற்படும் மாற்றங்களை EEG கருவியால் டாக்டர் யுஜினைஸ் அங் அளந்து காண்பித்தார். மூளையில் நியூரான்கள் செயல்பாடுகள் அதிகரிப்பை பரிசோதனையில் காண்பித்த அவர் மூளையின் வலது இடது பாகங்கள் சமமான சக்திகளை அடைவதாகவும் சொன்னார். மிக நுண்ணிய தகவல் அனுப்பும் காரணிகள் வலுப்பெறுவதும் பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. டாக்டர் யூஜினியஸ் அங் தானும் தினமும் தோப்புக்கரணம் போடுவதாக குறிப்பிடுகிறார். ஆட்டிசம், அல்சைமர் போன்ற இக்காலத்தில் அதிகரித்து வரும் நோய்களுக்கு கூட இந்த தோப்புக்கரண உடற்பயிற்சியை ஆராய்ச்சியாளர்கள் பரிந்துரைக்கிறார்கள். தோப்புக்கரணம் தினமும் செய்வதன் மூலம் நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நன்றி.